அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லைலி இதா யக்ஷா வன்னஹாரி இதா தஜல்லா வமா ஹலகல் ذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى. إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى. فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மறுமை நாளின் மஹ்ஷர் மைதானத்தில் அனைவரும் ஒன்று திரட்டப்பட்டு சூரியன் மிக அருகில் கொண்டு வரப்படும் போது அல்லாஹ் தனது அர்ஷின் நிழலை சிலருக்கு வழங்குவான். அத்தகைய சிறப்பை பெறுபவர்கள் யார் என்பது குறித்து நம்மிடையே கூற வருகிறார் எஸ் தாஹிரா தஸ்லீம்.
وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் முன் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அர்ஷின் நிழல். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், 47வது அத்தியாயம் 37வது வசனத்தில், இன்னமல் ஹயாத்து துன்யா லாஹிபு வலாஈன், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கையானது விளையாட்டும் வீணுமே. இன் துமினு வ தத்தகு, நீங்கள் நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை அஞ்சினால், யுஅத்வீக்கும் உஜூரக்கும், உங்கள் கூலிகளை உங்களுக்கு வழங்குவான். வலா யஸ்அலுக்கும் அம்வாலக்கும், உங்கள் செல்வங்களை உங்களிடமிருந்து கேட்க மாட்டான். இந்த அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ரஹ்மான் ஒரு நாள் இந்த உலகத்தை அழிப்பான். அழித்து மீண்டும் அனைத்தையும் படைப்பான். அப்பொழுது மனிதர்களாகிய நாம் செய்த நன்மை தீமைகளை பற்றி விசாரிக்கக்கூடிய மறுமை நாளில் அல்லாஹ் அர்ஷில் அமர்ந்து விசாரிப்பான். அந்த மறுமை நாள் எவ்வாறு இருக்கும் எனில், நாம் தலைக்கு அருகில் சூரியன் இருக்கும், நாம் இருக்குமிடம் செம்பாலானதாக இருக்கும். அவரவர் செய்த தீமைகளுக்கு ஏற்ப அவரவர் வேர்வையில் மூழ்கி இருப்பார். அந்த தருணத்தில் தான் அல்லாஹ் கூறுகிறான், தன்னுடைய அர்ஷ நிலை 7 நபர்களுக்கு தருவதாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அர்ஷ் என்றால் என்ன? அது அல்லாஹ்வின் சிம்மாசனம். அது மனிதர்கள் கற்பனை செய்வது போன்றல்ல. அது வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அல்லாஹ்வின் அர்ஷ நிலையை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் தன்னுடைய அர்ஷ நிழலை 7 சாரார்களுக்கு தருவதாக அல்லாஹ் கூறுகிறான். ஒன்று, நீதியை நிலைநாட்டும் தலைவர். உதாரணத்திற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு வழக்கு வருகிறது. மஅசூம் என்ற உயர்குலத்தை சேர்ந்த ஒரு பெண் திருடிவிட்டாள். அதற்கு அந்த உயர்குலத்தை சேர்ந்த மக்கள்கள் எல்லாம் சேர்ந்து ஆலோசனை செய்து ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேச சொன்னார்கள். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு மகன் மற்றும் அவர்களுக்கு மிக பிரியமானவர். அப்பொழுது ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கோபம் கொண்டு தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை திருடினால் கூட கையை வெட்டுவேன் என்று கூறினார்கள். எனவே எவ்வளவு நீதி நிலைநாட்டும் தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கலாம். ஆனால் நாம் ஆளும் சமுதாயத்தில் நீதியான ஆட்சி நடக்கிறதா இல்லையா என்று நாம் பார்த்தோம் என்றால், உயர்ந்தவனுக்கு ஒரு நீதி, தாழ்ந்தவனுக்கு ஒரு நீதி என்று ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நமது கையில் ஆட்சி வந்தால் அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் காட்டி தந்த வழியில் நீதியான ஆட்சியை நடத்த வேண்டும். அப்படி நீதியான ஆட்சியை நடத்தினால் அல்லாஹ் தன் அர்ஷி நிழலை தருவதாக கூறுகிறான். இரண்டாவதாக அல்லாஹ்வின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞர். உதாரணத்திற்கு நாம் ஆளும் சமுதாயத்தில் மக்கள் எல்லாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட வயது வந்தால் மட்டுமே தொழுகை கடமை, இப்போதெல்லாம் தொழுகை கடமை இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞர் என்று கூறுகிறான். அப்பொழுது குழந்தை பருவத்திலேயே இந்த தொழுகையை வழக்கப்படுத்தினால் மட்டுமே நாம் இளைஞர்கள் இளைஞர்கள் ஆனாலும் தொழுகையை வழக்கப்படுத்துபவராக இருக்க முடியும். அதற்கு பெற்றோர்களும் குழந்தைகளை ஊக்கப்படுத்துபவராக இருக்க வேண்டும். தொழுகையை பேணக்கூடிய குழந்தைகளாக வளர்ப்பது ஒவ்வொரு பெற்றோர்களின் பொறுப்பாகும். இதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி. தவறிழைத்து விட்டால் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள்.
குழந்தைகளை குழந்தை பருவத்திலேயே தொழுகையை வழக்கப்படுத்தினால் மட்டுமே அவர்கள் அல்லாஹ்வின் சிந்தையிலே இருப்பார்கள். அப்படி அவர்கள் அல்லாஹ்வின் சிந்தனை இருந்தால் அல்லாஹ் தன் அர்ஷ நிழலை தருவதாக கூறுகிறான். மூன்றாவதாக பள்ளிவாசலுடன் தம் உள்ளத்தை தொடர்பு படுத்திய ஒருவர். உதாரணத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் சஹாபாக்கள் எல்லாம் ஒரு தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுதுவிட்டு பிறகு அமர்ந்து திக்ரு செய்வதும் துஆ செய்வதும் குர்ஆன் ஓதுவதும் என்று அல்லாஹ்வின் சிந்தையிலேயே இருப்பார்கள். ஆனால் நாம் ஆளும் சமுதாயத்தில் ஒருவர் தொழுகைக்கு சென்றால் தொழுதுவிட்ட பிறகு திக்ரு துஆ கூட செய்ய மாட்டார், சென்று விடுவார். அந்த தொழுகையை விட நாம் எதில் அதிக தொடர்பை வைத்திருக்கிறோம்? வாட்ஸ்அப் முன்னுரையில் மட்டுமே அதிக தொடர்பை வைத்திருக்கிறோம். அதில் நன்மையை விட தீமையே அதிகமாக இருக்கிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அன்சாரிகளில் ஒருவர் இருந்தார். அவர் வீடு பள்ளிவாசலிருந்து ரொம்ப தொலைவில் இருந்தது. ஆனாலும் கூட அவர் ஒரு தொழுகை நேரத்தை கூட விடுவதே இல்லை. அவர் கடும் வெயிலிலும் மழையிலும் இருட்டிலும் வருவார். அவரை போன்ற அவ்வளவு தொலைவிலிருந்து யாருமே வந்ததே இல்லை. அப்பொழுது இன்னொரு அன்சாரி இந்த அன்சாரியிடம் கேட்கிறார், நீங்கள் ஒரு கழுதையை வாங்கி கொண்டால் உங்களுக்கு சுலபமாக இருக்குமே என்று கேட்கிறார். அதற்கு இந்த அன்சாரி கூறுகிறார், என்னுடைய வருகை பதியும் நான் திரும்பி செல்லக்கூடிய பதியும் அல்லாஹ்வின் பதிவேட்டில் பதிய வேண்டியதாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நன்மையும் அல்லாஹ் உனக்கு வழங்குவானாக என்று கூறினார்கள். அப்பொழுது இந்த அன்சாரி தோழர்களை போன்று நாமும் பள்ளிவாசலுடன் தம் உள்ளத்தை தொடர்பு படுத்திய ஒருவராக இருந்தால் அல்லாஹ் தன் அர்ஷ நிலை தருவதாக கூறுகிறான். நான்காவதாக அல்லாஹுக்காகவே சேர்ந்து அல்லாஹுக்காகவே பிரிந்த இரண்டு நபர்கள். உதாரணத்திற்கு நாம் ஆளும் சமுதாயத்தில் மக்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் வட்டி, ஜோதிடம் பார்ப்பது என்று மார்க்கத்திற்கு மாறான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எவர் ஒருவர் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் மாறான செயலை செய்வாரோ அவரின் உறவை துண்டிப்பது நல்லது. நாம் யாருக்காக வாழ்கிறோம்? அல்லாஹுக்காக வாழ்கிறோம். அப்பொழுது அல்லாஹுக்காக ஒரு உறவை துண்டித்தால் அல்லாஹ் தன் அர்ஷ நிழலை தருவதாக கூறுகிறான். ஐந்தாவதாக ஒரு உயர் அந்தஸ்தில் இருக்கும் ஒரு பெண் தம்மை தவறான வழிக்கு அழைக்கும் போது நான் அல்லாஹ்விற்கு அஞ்சுகிறேன் என்று கூறிய ஒரு மனிதர். உதாரணத்திற்கு ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் மக்கள் முன்னிலையில் நல்லவளை போல நடந்து கொள்கிறார். ஆனால் மக்கள் இல்லாத பொழுது ஒரு பெண் தம்மை தவறான அழைக்கும் போது நாம் சென்று விடலாம், நம்மை தான் மக்கள் பார்க்கவில்லையே என்று சென்று விடுகிறார். ஆனால் ஒரு மனிதர் உள்ளத்தில் நம்மை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் இருந்தால் அவர் அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்விற்கு அஞ்சுகிறேன் என்று கூறி அந்த இடத்திலிருந்து விலகிக் கொள்வார். அப்படி விலகிக் கொள்பவருக்கு அல்லாஹ் தன் அர்ஷ நிலை தருவதாக கூறுகிறான். ஆறாவதாக வலகரம் கொடுக்கும் தர்மம் இடகரம் அறியாதவர் ரகசியமாக தர்மம் கொடுப்பவர். உதாரணத்திற்கு அல்லாஹ் நமக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது ஒவ்வொரு முஸ்லீமின் மீது கடமையாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் கூறுகிறான், ஆதமுடைய மகனே நீ செலவிடு, நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று கூறினான். அப்பொழுது நாம் செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு தானம் கொடுத்தால் ஒருபோதும் நமது செல்வம் குறையாது.
அல்லாஹ் தர்மத்தை வளர்க்கிறவனாக இருக்கிறான். அப்பொழுது அல்லாஹ்வின் திருப்தியை நாடி மட்டுமே தர்மம் கொடுப்பவராக இருந்தால் அல்லாஹ் தன் அர்ஷின் நிழலை தருவதாக கூறுகிறான். ஏழாவதாக, தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்திய ஒரு நபர். உதாரணத்திற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வாழ்க்கையை பார்த்து நாம் ஒரு கடலில் நாம் சுண்டி விரலை விட்டு எடுத்தால் அதில் எவ்வளவு நீர் ஒட்டி இருக்குமோ அவ்வளவுதான் இந்த உலக வாழ்க்கையானது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான், இன்னமல் ஹயாத்து துன்யா லாஹிபு வலஈன். நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கையானது விளையாட்டு மீனுமே. இந்த விளையாட்டு மீனுமான இந்த உலகத்தில் நாம் நமக்கு கிடைக்கான்னு நினச்சி கண்ணீர் சிந்துபவராக இருக்கோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ அருட்கொடையை தந்திருக்கிறான். நாம் நம்முடைய மறுமையில் நினச்சி கண்ணீர் சிந்துபவராக இருக்கணும். அப்படி கண்ணீர் சிந்துபவராக இருந்தால் அல்லாஹ் தன்னோட அர்ஷ நிலை தருவதாக கூறுகிறான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய 7 நபர்களில் நாமும் ஒருவராக அல்லாஹ்வின் அர்ஷ நிலை பெற பிரார்த்தித்தவளாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அழகிய முறையில் கிராத் ஓத வருகிறார் எஸ் தௌஃபிகா நஸ்ரின்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا.
ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا. إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. صدق الله العظيم.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை வணங்குவதற்கு அடுத்தபடியாக பெற்றோரை கண்ணியப்படுத்த சொல்வதிலிருந்தே அதன் முக்கியத்துவத்தை உணரலாம். எனவே பெற்றோர்களிடம் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்மிடையே கூற வருகிறார் எம் ஃபர்ஹானா ஃபாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெற்றோரை பேணுவோம். அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நம் பெற்றோருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்றால் அவர்கள் தான் நமக்கு பேர் வைத்து முகவரியும் தந்து இந்த அளவுக்கு ஆளாக்குனது நம் பெற்றோர் தான். அதனால் தான் அல்லாஹ் தனக்கு அடுத்தபடியாக பெற்றோருக்கு உபகாரம் செய்யும்படி பணியிருந்து நடக்கும்படியும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். அல்லாஹ் குர்ஆனில் 17வது அத்தியாயம் 23வது வசனத்தில் கூறுகின்றான், வகலா ரப்புக அல்லா தாபுதுன் இல்லா இய்யஹு வபில் வாலிதைனி இஹ்சானன் இம்மா யபலஹன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் ஹிஹாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபி வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு நன்றி செய்யுங்கள் என்று உமது இறைவன் உமக்கு கட்டளையிட்டுள்ளான். அவர் இருவரில் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து சீ என்று கூறாதீர், அவர்களிடம் மரியாதையுடன் பேசுவீர், அவர்களிடம் பணிவோடு நடந்து கொள்வீர் என்று அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். ஆனா இன்னைக்கு நம்ம சின்ன சாப்பிட்ற பொருளோ விளையாடுற பொருளோ நம் பெற்றோர்கிட்ட போய் கேட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அப்புறமா வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? சீ, இது கூட வாங்கி தர முடியலே, சீ, இவங்கெல்லாம் ஒரு அம்மா அப்பாவான்னு சொல்லுவோம். ஆனா அந்த சீன்ற வார்த்தை என்னைக்குமே பயன்படுத்திடவே கூடாது. அந்த சீன்ற வார்த்தை அல்லாஹ்க்கு மிக மிக பெரிய கோபத்தை தரும்.
அடுத்ததான் நம்ம பெற்றோர் நம்ம கிட்ட சின்ன உதவி கேட்டாங்கன்னா நான் செய்ய மாட்டேன், நீங்களே செய்யுங்க. அவங்கள மரியாதை இல்லாம பேசுறவங்க எதிர்த்து பேசி மேல மேல கோபப்படுத்துறோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அவங்க கிட்ட மரியாதையுடன் பேசணும், அவங்க கிட்ட பணிவோடு நடந்து கொள்ளணும்னு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட 139வது ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர்கிட்ட ஒரு நபர் வந்து கேட்குறாங்க, யா ரசுல்லா, அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த செயல் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ரசுல்லா சொல்றாங்க, குறித்த நேரத்தில் தொழுவது என்று ரசுல்லா சொல்றாங்க. அந்த நபர் மறுபடியும் கேட்குறாங்க, அடுத்ததா அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த செயல் அப்படின்னு கேட்குறாங்க. பெற்றோருக்கு நன்மை செய்வது என்று ரசுல்லா சொல்றாங்க. அந்த நபர் மறுபடியும் கேட்குறாங்க, அடுத்ததா அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்த செயல் அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹ்வின் பாதையில் அறப்போ செய்வது என்று ரசுல்லா சொல்றாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை கருததா பெற்றோருக்கு நன்மை செய்வதுதான் முக்கியம். எந்த அளவுக்கு முக்கியம் என்றால் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போ செய்வதோடு அடுத்ததான் நான் பெற்றோருக்கு நன்மை செய்வதுதான் மிக மிக முக்கியம். அடுத்ததான் நம்ம இன்னைக்கு அதிகமாக யார் கூட உறவாடுறோம் தெரியுமா? நம்ம இன்னைக்கு அதிகமாக உறவாடுறது டிவி, செல்போன், அதில் தான் அதிகமாக நேரத்தை செலவழிக்கிறோம். ஆனால் ரசுல்லா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒரு நாள் ரசுல்லா இடத்துல ஒரு நபர் வந்து கேட்குறாங்க, யா ரசுல்லா, என் கூட அழகிய முறையில் அன்பா பாசமா உறவாடுற தகுதியானவங்க யார் என்று கேட்குறாங்க. அப்ப ரசுல்லா சொல்றாங்க, உன் மனைவியின் மீதோ உன் பிள்ளைகளின் மீதோ உன் உறவினர்களின் மீது அன்பு காட்டுவதை விட உன் தாய் மீது அன்பு காட்டு என்று ரசுல்லா சொல்றாங்க. அந்த நபர் இரண்டாவது முறையும் கேட்குறாங்க, அடுத்ததா என் கூட அழகிய முறையில அன்பா பாசமா உறவாடுற தகுதியானவங்க யார்? உன் தாய். மூன்றாவது முறையும் கேட்குறாங்க, அடுத்ததா என் கூட அழகிய முறையில அன்பா பாசமா உறவாடுற தகுதியானவங்க யார்? உன் தாய். நான்காவது முறையும் கேட்குறாங்க, அடுத்ததா என் கூட அழகிய முறையில அன்பா பாசமா உறவாடுற தகுதியானவங்க யார்? உன் தந்தை. இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, முதல் 3 இடத்தை தாய்க்கும் நான்காவது இடத்தை மட்டும் தந்தைக்கு ரசுல்லா கொடுத்துள்ளான். ஆனா இன்றைக்கு அதிகமானார் மார்க்கம் தெரியாம அவர்களுடைய பெற்றோர்களுக்கு வயதானவுடன் வீட்டை விட்டு துரத்தி அமைச்சிடுறாங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் வளர்ந்தோன்னா மார்க்கம் தெரியாம யார் யாரோ சொல்ற பேச்சை கேட்டு தப்பான வழியில போயிடுறாங்க. இன்னும் சில பேர் அவர் பெற்றோர்கள் வயதானவுடன் முதியோர் இல்லத்தை சேர்த்துடுறாங்க. நம்ம கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்லேயும் நியூஸ்லேயே பார்த்துருப்போம், நம்ம மார்க்கத்தை சேர்ந்த பாட்டியை அவங்க பிள்ளைங்க பார்த்துக்க முடியாம வீட்டை விட்டு துரத்தி அமைச்சதை பார்த்துருப்போம். அவங்க எந்த அளவுக்கு ரோட்ல அலைஞ்சு கஷ்டப்பட்டாங்கன்னு பார்த்துருப்போம். நம் பெற்றோரின் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படுதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்க்கு மிக மிக பெரிய கோபம் உண்டாகும். அவர்களின் பிள்ளைகளின் மேல் அல்லாஹ் மிகப்பெரிய கோபம் அடைகிறான். அடுத்ததா முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட 3004வது ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதரிடத்துல ஒரு நபர் வந்து கேட்குறாங்க, யா ரசுல்லா, அல்லாஹுவோட அருள் வேணும், நான் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்காண்டி நான் ஹிஜ்ரத் செய்ய ஹஜ்ஜுக்கு சென்று அல்லாஹ்வின் பாதையில் அறப்போ செய்ய போறேன்னு சொல்றாங்க. அப்ப ரசுல்லா கேட்குறாங்க, உனக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்களா என்று ரசுல்லா கேட்குறாங்க. அப்ப அந்த நபர் சொல்றாங்க, ஆம், 2 பேர் இருக்கிறார்கள் என்று அந்த நபர் சொல்றாங்க. அப்ப ரசுல்லா சொல்றாங்க, உன் பெற்றோர்களை அழகிய முறையில் பார்த்துக்கொள். இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னா பெருசா எதுவும் பண்ண தேவையில்லை. அல்லாவுக்கு பயந்து நம் பெற்றோர்கள் அழகிய முறையில பார்த்துக்கிட்டாலே போதும். ஆனா அதிகமானார் அவர்களே வயதான பெற்றோருக்கு ஏதாவது செலவு செய்யறமான்னு யோசிச்சு பாருங்க.
எத்தனையோ செலவு செய்கிறோம். டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம், ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம், இந்த மாதிரி எத்தனையோ செலவு செய்கிறோம். ஆனால் நம் பெற்றோருக்கு ஏதாவது துணிமணி வேணுமா, அவர்களுக்கு ஏதாவது மருந்து வேணுமா, அவர்களுக்கு ஏதாவது சாப்பிட்ற பொருள் வேணுமா? ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க தான் நம்ம சின்ன வயசில் இருக்கும் போது பெத்து எடுத்து பாராட்டி சீராட்டி இந்த அளவுக்கு வளர்த்தது அவங்க தானே. அதனால தான் ரசுல்லா சொல்லியிருக்காங்க, அவன் மூக்கை மண்ணுக்கு அவ்வட்டும், அவன் மூக்கை மண்ணுக்கு அவ்வட்டும், அவன் மூக்கை மண்ணுக்கு அவ்வட்டும் ரசுல்லா 3 முறை சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கே இந்த சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, யார் ரசுல்லா, நீங்கள் யாரை பார்த்து கேட்குறீங்கன்னு ரசுல்லாட்ட கேட்குறாங்க. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் வயதான பெற்றோர்கள் இருந்தோ அதன் மூலம் சொர்க்கத்துக்கு போகிற வாய்ப்பை தவற விடுகிறார்களோ அவர்களை பார்த்துத்தான் ரசுல்லா சொல்கிறேன் என்று சொல்கிறாங்க. நம்ம சொர்க்கத்துக்கு போகிற எளிமையான வழியை நம் பெற்றோர் தான். அதனால் தான் அல்லாஹ் குரானில் 11வது அத்தியாயம் 24வது வசனத்தில் பெற்றோருக்கு ஓதும் துவா கற்றுக் கொடுத்திருக்கான். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஷகீரா. பொருள், யா அல்லாஹ், நான் சிறுவனாக இருக்கும்போது என்னை எப்படி பார்த்து கொண்டார்களோ அப்படியே அவர்களுக்கு வயதானுடன் அவர்களுக்கு அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் பெற்றோருக்கு நல்ல பிள்ளைகளாக இருந்து நாம் அனைவரும் சொர்க்கத்துக்கு போகும் என்று துவா சொன்னதுபடி நானும் கேட்டதுபடி நீங்களும் அமல் செய்வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.